மாதவிடாய் பிரச்சினை எந்த வயதினரை அதிகம் பாதிக்கிறது?
நிறைய பாதிப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, நீங்கள் அந்த ஒரு 35+ அப்போ தான் நமக்கு இந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ் ரொம்ப ஜாஸ்தியாக வரும். ஸோ அவங்களுக்கு தான் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக அது இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அது இல்லாமல் 40 வயசுக்கு மேலே எனி நமக்கு மென்ஸ்ட்ரல் சைக்கிள்ஸ் ப்ராப்ளம் வந்தால் அது நமக்கு மெலிக்னன்சி கேன்சராக மாறக்கூடிய பாசிபிலிட்டிஸ் இருக்கான்னு நம்ம ரூல் அவுட் பண்ணணும். ஸோ அந்த ஏஜ் குரூப்பில் வந்து வந்தாங்க 35+ல் மென்ஸ்ட்ரல் சைக்கிள்ஸில் இர்ரெகுலாரிட்டி இல்லை ப்ளீடிங்கில் ப்ராப்ளம் அப்படின்னு வந்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த பண்ணக்கூடிய நம்ம ட்ரீட்மெண்ட் இன்வெஸ்டிகேஷன்ஸ் ஃபோக்கஸ்டாக பண்ணி ஃபஸ்ட்டு ரூல் அவுட் பண்ண வேண்டியது அது அவங்களுக்கு வந்து எந்த விதமான மெலிக்னன்சி கேன்சர் இஷ்யூஸ் இல்லைன்றது. ஒரு கைனகாலஜிஸ்ட் கன்சல்டேஷன் வந்து வந்தீங்கன்னா நார்மலாக வந்து என்ன பண்ணுவோம், கர்ப்பப்பை வாய் எக்ஸாமின் பண்ணுவாங்க. அதை எக்ஸாமின் பண்ணிவிட்டு கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் இருக்கா அப்படின்னு பார்க்கக்கூடிய பாப்ஸ்மியர், சர்வைக்கல் பாப்ஸ்மியர்ன்ற அந்த ரொட்டீன் டெஸ்ட் பண்ணுவாங்க. அதுக்கு அடுத்தது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா ஒரு அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன், கர்ப்பப்பை எப்படி இருக்குது, சினைப்பைகள் எப்படி இருக்குதுன்னு பார்க்கக்கூடிய ஒரு அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன். அந்த ஸ்கேன்லேயே நமக்கு பெரும்பாலான விஷயங்கள் கட்டி இருக்குதா இல்லையா, கர்ப்பப்பை உள்ளே இருக்கக்கூடிய அந்த எண்டோமெட்ரியம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த திக்னஸ் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி அசஸ் பண்ணிடலாம். அதுலேயும் அந்த திக்னஸ் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு ஸ்கேனில் வந்துச்சு அப்படின்னா உள்ளே இருந்து நம்ம ஒரு சின்ன சத பரிசோதனை எடுக்கிறது, எண்டோமெட்ரியல் பயாப்சின்னு சொல்லுவாங்க. அந்த எண்டோமெட்ரியல் பயாப்சி எடுத்தாலே நமக்கு அந்த உள்ளே இருக்கக்கூடிய தசையில் எதுவும் வந்து pre malignant changes, pre cancerous changes இருக்குதா அப்படின்றத நம்மளால் டயக்னோஸ் பண்ண முடியும். மேலும் அட்வான்ஸ்டாக வேணும், அதுலேயும் நமக்கு தெளிவாக தெரியலை அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா நார்மல் ஸ்கேனோட சிடி ஸ்கேன் இல்லை எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்தோன்னா அந்த கட்டியோட சைஸ் என்ன, எந்த பொசிஷனில் இருக்குது, கட்டியை மட்டும் நம்ம ரிமூவ் பண்ணலாமா அப்படின்ற மாதிரி நம்ம ட்ரீட்மெண்ட்டை வந்து பிளான் பண்ணிக்க முடியும். பட் இது வந்து எண்டோமெட்ரியல் பயாப்சின்றது ஒரு ரெகுலர் இன்டர்வல்ஸில் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ருட்டீனாக பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா மட்டும் அவங்க கன்சல்ட் பண்ணி பண்ணிக்கிட்டா போதும்.